Bismillah என்று ஆரம்பம் செய்யுங்கள்.
الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا نبينا مولانا محمدا عبده ورسوله. فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. الذين إذا ذكر الله وجلت قلوبهم وإذا تليت عليهم آياته إلى آخر آيات. قال النبي صلى الله عليه وسلم: تفكروا في خلق الله ولا تتفكروا في الله، أو كما قال صلى الله عليه وسلم. اللهم صل على سيدنا محمد شمس الأنبياء قطب المرسلين تاج الأمة شفيع المذنبين شفيع اليوم القيامة الله يا هادي. بسم الله توكلت على الله لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. அகிலத்தை ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய அல்லாஹ் ஒருவனுக்கே அனைத்து புகழும் உண்டாகட்டுமாக. அந்த அல்லாஹ்வினால் அனுப்பப்பட்ட இறுதி தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய குடும்பத்தார்கள், அவர்களுடைய தோழர்கள், உலகெங்கும் இருக்கக்கூடிய முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் அத்தனை பேர்களின் மீதும் இறைவா உன்னுடைய அருளை இந்த உலகத்திலும் நாளை மறு உலகிலும் நிரப்பமாக எங்களுக்கு தந்தருள் புரிவாயாக. வாழும் காலகட்டத்தில் ஆரோக்கியத்தோடு சுகத்தோடு சலாமத்தோடு வாழக்கூடிய பாக்கியத்தையும் தந்து இறைவா நோய் நொடிகளை விட்டும் கஷ்டங்கள் சிரமங்கள் மருத்துவமனை சிரமங்கள் இவைகளிலிருந்தெல்லாம் முஸ்லிம்களை மட்டுமல்ல எல்லா மக்களையும் பாதுகாத்து அருள் புரிவாயாக. இறைவா கலிமாவை ஏற்று கலிமாவை அதிகமாக சொல்லக்கூடிய எங்களுக்கு மரணிக்கக்கூடிய தருணத்திலும் கலிமாவை மொழிந்து மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு வழங்கிடுவாயாக. அன்பிற்கு உரித்தானவர்களே, அல்லாஹ்வுடைய அருளுக்கு அன்புக்கும் சொந்தக்காரர்களே, அல்லாஹு தஆலா குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லி காட்டுகிறான், அல்லதீன இதா துக்கிரல்லாஹு வஜிலத்து குலூபுகும் என்ற வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், இதா துக்கிரல்லாஹு, அல்லாஹுவை பற்றியும் அல்லாஹுடைய குதிரத்தை பற்றியும் அல்லாஹுடைய தன்மையை பற்றியும் சொல்லப்பட்டால் வஜிலத்து குலூபுகும், அவர்களுடைய உள்ளங்கள் எல்லாம் நடுநடுங்க ஆரம்பித்து விடும் என்று சொல்லிவிட்டு ஆரம்பத்தில் சொல்லி காட்டுகிறான், அல்லதீன, சிலர்களுக்குத்தான் அல்லாஹுவை பற்றி பேசினால், அல்லாஹுடைய குதிரத்தை பற்றி பேசினால் உள்ளங்கள் எல்லாம் நடுங்குமே தவிர எல்லோருக்கும் கிடையாது அல்லாஹ் சொல்றான். அப்ப நாம பார்க்குகின்ற பொழுது அல்லாஹுடைய வல்லமையை பற்றி, அல்லாஹுடைய மாண்பை பற்றி அறிந்தவர்கள், தெரிந்தவர்கள், அல்லாஹின் மீது அதிகமாக இஷ்கு வைத்தவர்கள் அல்லாஹுவை பற்றி சொல்லுகின்ற பொழுது அவர்களுடைய உள்ளங்கள் நடுநடுங்க ஆரம்பித்து விடும் என்று அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறான். அதாவது நுஅமான் இப்னு சாபித் என்ற ரஹ்மஹுமுல்லா அவர்கள் ஒரு சாலிகானவர், இபாதத்து வணக்க வழிபாடுகளில் அதிகம் ஈடுபாடு உள்ள அந்த நுஅமான் இப்னு சாபித் என்ற ரஹ்மஹுமுல்லா அவர்கள் கடத்தெருக்களில் அல்லது கண்ட இடங்களில் யாராவது அல்லாஹ் என்றோ அல்லாஹ் என்ற வார்த்தையோடு இணைத்த அந்த வார்த்தைகளை சுபஹான் அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ் அப்படி சொல்றார், அல்லாஹ்வுடைய வார்த்தையோடு இணைக்கப்பட்டிருக்கிறது. இந்த வார்த்தைகளை யாராவது மொழிந்தால் அவர் அடிப்பார். நாம் பார்க்கிறோம், ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு முன்னால் யோசித்து பாருங்கள், ஒவ்வொரு ஊர்களிலும் சில பெரியவர்கள் இருந்தார்கள். அந்த பெரியவர்களை கண்டு சில மக்கள் எல்லாம் பயப்படுவார்கள். அவர்கள் வந்தால் அஞ்சுவார்கள். அவர்கள் வந்தால் கட்டிய கையிலேயே கூட அவுத்து விடுவார்கள். அது ஒரு காலம். யாரும் பேச மாட்டார்கள். அவர்கள் பேசுகின்ற பொழுது அடுத்து அவர்களுக்கு எதிராக குரல் கொடுக்க மாட்டார்கள். இது பல ஊர்களில் இருந்த செய்திகள் எல்லாம் நாம் அறிந்திருக்கிறோம், தெரிந்திருக்கிறோம். அதே போல பார்க்கின்ற பொழுது நூமான் இப்னு சாபித் என்பவங்க அல்லாஹ் என்று சொல்லுகின்ற பொழுது அடிப்பார்கள், கண்டிப்பார்கள். ஆனால் அங்குள்ள மக்கள் அவர்களிடத்திலே எதிர்த்து கேட்க மாட்டார்கள். ஏனென்று சொன்னால் அவர்கள் பெரியவர்களாக இருக்கிறார்கள். அவர்களிடத்திலே எதிர்த்து கேட்காத முடிய அளவுக்கு அவர்களிடத்திலே அச்சம் இருந்தது. எப்படி கேட்பது, அல்லாஹ் என்று சொன்னாலே அடிக்கிறார்களே, கண்டிக்கிறார்களே என்கின்ற பொழுது ஒரு நாள் நினைத்தார்கள், அவர்களுடைய அந்த நுஅமான் இப்னு சாபித் என்ற அந்த இறைநேச பெருந்தகையினுடைய ஒரு கூட்டாளி வந்தாங்க. அவங்கள்ட்ட சொன்னாங்க, கடத்தெருவுக்கு வர்றாங்க, கடத்தெருவில் யாராவது அல்லாஹ் என்று சொன்னாலோ அல்லது அல்லாஹ்வுடைய வார்த்தைகளை இணைத்த வார்த்தைகள் சொன்னால் அடிக்கிறார்கள், நாங்கள் கேட்க முடியவில்லை, நீங்கள் உங்களுடைய கூட்டாளியாக இருப்பதன் காரணமாக நீங்கள் கேட்டு ஏது என்று என்ன காரணம் என்று கேட்டு சொல்லுங்கள். அப்பொழுது அவர்களிடத்தில் சொன்னார்கள், என்ன சொன்னார்கள் என்று சொன்னால், அல்லாஹ் என்ற பெயரை சொல்லுகின்ற பொழுது அடிக்கிறேன், ஏன் என்று சொன்னால் அவர்கள் எப்படி அழைக்கிறார்கள்? சாதாரண ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுடைய பெயரை அழைப்பதை போல் அல்லாஹ்வை அழைக்கிறார்கள். எப்படி மனிதர்களாக இருக்கக்கூடிய நாம் நம்முடைய கூட்டாளிகளை, நம்முடைய நண்பர்களை, மற்ற மனிதர்களை எப்படி அவர்களுடைய பெயரை சொல்லி நாம் அழைக்கிறோமோ அதே போன்று என்ன செய்கிறார்கள், அல்லாஹ் என்ற அந்த பெயரை அவர்கள் அழைக்கிறார்கள் என்பதற்காக நான் அழைக்கிறேன். அப்ப அல்லாஹ் என்ற பெயரை சொன்னால் நடுநடுங்க வேண்டும். அப்ப அல்லாஹ்வுடைய பெயரிலே பல தாத்பரியங்கள் இருக்கிறது, பல சிறப்பு அம்சங்கள் இருக்கிறது. அவனுடைய வல்லமை, அவனுடைய குதிரத்தை அறிந்தார்கள் என்று சொன்னால், அதனுடைய மாண்புகளை அறிந்தார்கள் என்று சொன்னால் அதை முறையாக சொல்லுவார்கள். முறையாக சொல்லவில்லை என்பதற்காகத்தான் கண்டிக்கிறேன். ஏனென்று பார்க்கின்ற பொழுது மூசா அலைஹி வஸலாத்து வஸலாம் அவங்க ஒரு வேலைக்காக நடந்து செல்கிறார்கள். அப்படி நடந்து செல்லக்கூடிய தருணத்தில் ஒரு ஆள் துவா செய்கிறாங்க. எப்படி கையை விரித்து கண்ணீர் விட்டவாறு கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள், இறைவனிடத்தில் கோரிக்கைகள் வைத்துக் கொண்டே இருக்கிறார்கள். மூசா அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்கள் இவர்கள் செய்யக்கூடிய அந்த துவாவை பார்த்து, இவர்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்கக்கூடிய அந்த கோரிக்கையை பார்த்து அவங்க மனசுல நினைக்கிறாங்க, நான் அல்லாஹுவா இருந்தா, நான் ரப்பாக இருந்தா இவர் கோரக்கூடிய அந்த கோரிக்கையை நான் ஏற்றுக்கொள்ளுவேன். அந்த அளவுக்கு கண்ணீர் விட்டு கையை விரித்து என்ன செய்ய கேட்டுக்கொண்டிருக்கிறார் என்று மனதில் நினைத்தது மட்டுமல்ல, எந்த கேள்வியா இருந்தாலும் மூசா அலைஹி வஸலாத்து வஸலாம் அவங்க அல்லாஹ்விடத்தை உடனே கேட்டுருவாங்க. எப்படிங்க? எந்த கேள்வியா இருந்தாலும் மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்தை கேட்பாங்க. அப்ப அல்லாஹ்விடத்துல கேட்கிறாங்க, இறைவா அவர் இப்படியெல்லாம் கேட்கிறார், இதே நான் என் ரப்பாக இருந்தால் அவருடைய காரியத்தை நான் நிறைவேற்றி வைப்பேன். அப்ப அல்லாஹ் மூசா அலைஹி வஸலாத்து வஸலாம் அவங்கள பார்த்து சொன்னா, மூசாவே அலைஹி வஸலாத்து வஸலாம், அவர் கையை விரிக்கிறார், கேட்கிறார், கண்ணீரை வடிக்கிறார், இல்லை என்று சொல்லல. ஆனால் அவர் யார் என்று சொன்னால் ஒரு ஆடு மேய்க்கக்கூடிய ஒரு இடையன். இவருடைய கைகளை விரித்து என்னிடத்தில் துவாக்கு கேட்டாலும் கோரிக்கைகள் வைத்தாலும் இவருடைய சிந்தனை சரியில்லை. என்ன சிந்தனை? துவா கேட்டுக்கொண்டிருக்கின்ற பொழுது ஆடை யாராவது ஓட்டிட்டு போயிருவாங்களா, ஆடு காணாமல் போயிருமா அப்படின்னு அந்த சிந்தனையில தான் அவர் துவா கேட்டுக்கொண்டிருக்கிறார். இப்படி கேட்கின்ற பொழுது அவருடைய துவா அங்கீகரிக்கப்படாது. எதற்காக சொல்லுகிறேன் என்று சொன்னால், நாம் செய்கின்ற பொழுது ஒரே கவனமாக எப்படி அல்லாஹ் என்ற பெயரை சொல்லுகிறோம் என்று சொன்னால் அவனுடைய தாத்பரியம் என்ன, அதனுடைய சிறப்புகள் என்ன என்று நாம் சொல்ல வேண்டும். எப்படி என்று நாம் பார்க்கின்ற பொழுது, நாம் அல்லாஹ் என்ற பெயர் இருக்கிறது, அதற்கு தனி சிறப்பு இருக்கிறது. அதை சொல்வதன் மூலமாக அல்லாஹ் தஆலா நிறைய ஒரு சிறப்பு அம்சங்களை எல்லாம் வைத்திருக்கிறான்.
தாதூர் என்ற ஒரு போர், அந்த போருக்காக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் தோழர்கள் எல்லாம் போறாங்க. அப்படி போகக்கூடிய தருணத்தில் சில இடம் வருகிறது. வந்து அந்த இடத்துல என்ன செய்றாங்க, பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இரவுல கொஞ்ச நேரம் நம்ம தங்கி ஓய்வு எடுத்துக்கிட்டு பிரயாணத்தை மேற்கொள்ளலாம் அப்படின்னு ஓய்வு எடுக்கிறாங்க. அப்படி ஓய்வு எடுக்கக்கூடிய தருணத்தில் தங்களுடைய கையில வந்து வாள் இருக்கு, போருக்காக செல்றாங்க. அப்போ வாளை தன்னோடு வைத்து கொண்டு தூங்குறார்கள். தூங்கக்கூடிய தருணத்தில் ஒரு 1000 எதிரியை சமாளிக்கக்கூடிய, 1000 பேரை சமாளிக்கக்கூடிய ஒரு எதிரி பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அமர்ந்து கொண்டு அந்த எதிரி கேட்கிறான், பெருமானார் அவர்களே வாளை எடுத்துக்கொண்டு, பெருமானார் அவர்களுடைய வாளை எடுத்துக்கொண்டு கேட்கிறார், இப்பொழுது சொல்லுங்கள் உங்களை காப்பாற்றக்கூடியவர் யார்? தன்னிடத்தில் இருந்த வாளை எடுத்துட்டா, எடுத்துட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கேட்கிறான், இப்பொழுது உங்களை காப்பாற்றுவதற்கு யார் இருக்கிறார், யார் காப்பாற்ற முடியும் என்று கேட்கின்ற பொழுது பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னார்கள் என்று சொன்னால், அல்லாஹ் அல்லாஹ் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதுதான் தாமதம். அவன் உள்ளம் நடுங்கி கைகளை எல்லாம் வளவளத்து அவன் வைத்திருந்த அந்த வாள் கீழே விழுந்து விட்டது. இப்ப பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எடுத்தார்கள், கேட்டார்கள், அது வேற செய்தி. ஆனா அப்ப அல்லாஹ் என்று இப்படிப்பட்ட ஒரு இக்கட்டான நிலையிலும் கூட யார் காப்பாற்றுவார் என்று கேட்கின்ற பொழுது அல்லாஹ் என்று சொன்ன உடனேயே நடுங்கி நடுங்கி வாள் விழுந்து விட்டது. அதைத்தான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அல்லதீன இதா துக்கிரல்லாஹு, அல்லாஹ்வை பற்றி கூறப்பட்டால் வஜிலத்து குலூபுகும், அவர்களுடைய உள்ளங்கள் எல்லாம் நடுநடுங்கி விடும். அப்ப அதே போல பார்க்கின்ற பொழுது உள்ளங்கள் எல்லாம் நடுநடுங்கி வாள் கீழே விழுந்து விட்டது. அன்பிற்குத்தானவர்களே, இது மட்டுமல்ல, நாம் அறிந்த செய்திதான். சுலைமான் அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்களை பல்கீஸ் அம்மா ராணி அவர்கள் பெரும் சுலைமான் அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்களை பார்ப்பதற்காக சுமார் 2000 கிலோமீட்டர் என்று சும்மா சொல்லப்படுகிறது. அப்படிப்பட்ட தூரத்திலிருந்து பல்கீஸ் ராணி பார்க்க வர்றாங்க. அப்படி பார்க்க வரக்கூடிய தருணத்தில் சுலைமான் அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர் கேட்கிறாங்க, எப்படி அந்த பல்கீஸ் அம்மா அவங்களுடைய சிம்மாசனத்தை யார் தூக்கிட்டு வர முடியும்? அப்ப அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், இஃப்ரீத்து மினல் ஜின்னு, ஜின்களில் ஒரு வகை இருக்கிறது இஃப்ரீத் என்று. அந்த ஜின்னு சொன்னது அந்த பல்கீஸ் ராணி அமரக்கூடிய அந்த சிம்மாசனத்தை நான் தூக்கிட்டு வர்றேன்.
சுலைமான் அலைஹி ஸலாத்து வஸலாம் கேட்டாங்க, எவ்வளவு மணி நேரத்தில் நீங்க அந்த சிம்மாசனத்தை தூக்கிட்டு வருவீங்க? 6 மணி நேரத்தில் அந்த சிம்மாசனத்தை உங்களிடத்தில் கொண்டு வந்து விடுவேன். அப்ப சுலைமான் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொன்னார்கள், இது சரிப்பட்டு வராது. மீண்டும் என்ன கேட்கிறார்கள்? அந்த சிம்மாசனத்தை இன்னும் அதி சீக்கிரத்தில் யாராவது தூக்கிட்டு வர முடியுமா அப்படின்னு கேட்கின்ற பொழுது ஆசிபுப்னு பர்கியா என்பவர், நான் கண் இமைக்கும் நேரத்தில் 2000 கிலோமீட்டருக்கு அப்பால் இருக்கக்கூடிய அந்த சிம்மாசனத்தை கண் இமைக்கும் நேரத்தில் நான் தூக்கிட்டு வருகிறேன். தூக்கிட்டு வந்தாங்க. பல்கீஸ் அம்மா வருவதற்கு முன்பே அந்த சிம்மாசனம் வந்துருச்சு. ஆனா நமக்கு என்ன செய்தின்னு சொன்னா, அந்த ஆசிபுப்னு பர்கியா என்பவரிடத்துல கேட்கிறாங்க, நீங்க எப்படி தூக்குனீங்க, அவ்வளவு அதி சீக்கிரத்தில் தூக்குவதற்கு காரணம் என்ன அப்படிங்கிற பொழுது அவங்க சொன்னாங்க, நான் அல்லாஹ்விடத்தில் கேட்டேன், அல்லாஹ்வே ரப்பே, என்னை படைச்சவனே இறைவா, பூமியை ஒலட்டக்கூடியவனே, பூமியை திருப்பக்கூடியவனே, அந்த பல்கீஸ் அம்மாவினுடைய சிம்மாசனத்தை எனக்கு தா என்று அல்லாஹ்விடத்திலே அல்லாஹ்வே அல்லாஹ்வே என்று நான் அழைத்து கேட்டதின் காரணமாக கண் இமைக்கும் நேரத்தில் அந்த சிம்மாசனத்தை கொண்டு வந்தேன். அப்ப நாம பார்க்கின்ற பொழுது அந்த அல்லாஹ்வை நாம் அழைக்குகின்ற பொழுது எந்த நேரங்களிலும் அல்லாஹ்வை நம்மோடு நாம் நினைத்து இணைத்து கொண்டே இருக்கின்ற பொழுது நம்முடைய காரியங்களை இறைவன் நிறைவேற்றி தருவான் என்பதிலே எந்த விதமான சந்தேகம் இல்லை. ரமலானுடைய மாதத்துல பார்க்கிறோம், 5 வயசு புள்ள 6 வயசு புள்ள நோன்பு வைக்கிறாங்க. நோன்பு வைக்கக்கூடிய தருணத்துல யாருமே இல்லை, இருந்தாலும் அவங்க காரி காரி உமிழ் நீரை எச்சியை துப்புறாங்க. யாரும் பார்க்கல, முழுங்கலா. காரணம் அல்லாஹ் பார்க்கிறான். அந்த சின்ன பிள்ளைகளிடத்திலே இருக்கிறது. அதே நேரத்தில் சின்ன பிள்ளைகள் நோன்பு வைத்துக் கொண்டு தண்ணீரை ஏதாவது விழுங்கி விட்டால் ஒளி செய்யக்கூடிய தருணத்திலே லேச ஏதாவது சில துளிகள் உள்ளே போய்விட்டாலும் கூட அந்த பிள்ளைகள் தாயிடத்தில் கேட்கிறார்கள், தண்ணீர் வந்து அறியாமல் போய்விட்டது, நோன்பு கூடுமா கூடாதா? அப்ப அந்த பிள்ளைகளிடத்தில் அல்லாஹ்வை பற்றி, அல்லாஹ்வுடைய அந்த குதிரத்தை பற்றி அந்த பிள்ளைகள் எப்படி விளங்கி வைத்திருக்கிறார்கள்? அன்பிற்குரித்தானவர்களை, நான் பார்க்கின்ற பொழுது நாம் நம்மிடத்தில் அல்லாஹ் என்ற அந்த வார்த்தை, அல்லாஹ்வுடைய குதிரத்து, அல்லாஹ்வுடைய மாண்பை பற்றி நாம் எப்படி அறிந்து வைத்திருக்கிறோம்? அதாவது நான் பார்க்கின்ற பொழுது ஹசன் பசரி ரஹ்மஹுமுல்லா அவங்க என்ன செய்யறாங்க, ஒரு பிரயாணத்துக்கு போயிட்டு வந்து ஒரு வழியா போறாங்க. அப்படி போய் கொண்டிருக்கக்கூடிய தருணத்துல 2 இளைஞர்கள் என்ன செய்யறாங்க, நின்ற வண்ணமாக இருக்கிறாங்க. அப்ப நின்ற வண்ணமாக அந்த 2 இளைஞர்களும் ஏதோ செய்கிறாங்க. ஹசன் பசரி ரஹ்மஹுமுல்லா அவர்கள் போய் அந்த இளைஞர்களை போய் பார்க்கறாங்க. அந்த இளைஞர் தேய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு இளைஞர்கள் தேய்க்கிறது அதிகமாக இருக்கிறது.
என்னம்மா தேய்க்கிறீங்க? ஹசன் பசர் ரஹமத்துல்லா அந்த இளைஞர்கிட்ட போய் கேட்கிறாங்க, என்னம்மா நீங்க தேய்க்கிறீங்க அப்படின்னு கேட்கிறப்ப அந்த இளைஞர்கள் சொல்றாங்க, இத தேய்ச்சமு இது வந்து அதாவது போதை வரக்கூடியது, இது கிக்கு வரக்கூடியது என்று அந்த ஹசன் பசரி ரஹமஹுமுல்லா அவங்கள்ட்ட சொல்றாங்க. அப்ப ஹசன் பசர் ரஹமஹுமுல்லா சொல்றாங்க, இதை விட அதிகமாக கிக்கு வரக்கூடிய போதை வரக்கூடிய வஸ்து என்னிடத்தில் இருக்கிறது. அப்ப அவங்க நினைச்சாங்க இளைஞர்கள், ஆக நாமளாத்தும் பரவாயில்ல, இவர் அதை காட்டில பெரிய பார்த்தா ஒரு தாடி கீடியெல்லாம் வச்சு பெரிய ஒரு முத்தவா மாதிரியெல்லாம் இருக்காரு, இவங்க பார்த்து நம்மளை காட்டில போதை மருந்து நிறைய சாப்பிடுவாங்க போல இருக்கு, சரி போவோம், ஹெவியானது வச்சிருக்கீங்கிறாரு, அந்த போதை தரக்கூடியது நல்ல ஹெல்த்தானது வச்சிருக்கீங்கிறாரு அப்படின்னு சொல்லி என்ன செய்றாங்க, எங்களுக்கும் தாருங்க அப்படின்னு போறாங்க. அப்ப அந்த ஹசன் பசரி ரஹமஹுமுல்லா அவங்க என்ன செய்தாங்க, போய்கொண்டு இருக்கின்ற பொழுது பள்ளிவாசலுக்கு அழைச்சிட்டு போறாங்க. அந்த ரெண்டு இளைஞர்கள் என்ன செய்யறாங்க தெரியுமா, பள்ளிவாசலை கண்டறே உள்ள வரல, நாங்க இங்கே வரமாட்டோம். அப்ப அவங்க சொல்றாங்க, நீங்க பள்ளிவாசலுக்குள்ள வாங்க, பிறகுதான் உங்களுக்கு அந்த ஹெவியான போதை தரக்கூடிய அந்த பொருளை தருவேன். அப்ப நாம பார்க்கின்ற பொழுது உள்ள அழைச்சிட்டு போனாங்க, ஒளி செய்ய வச்சாங்க, ரெண்டு ரக்காத்து தொழுவ வச்சாங்க, தொழுதுகிட்டு இருக்காங்க. இப்ப ஹசன் பசர் ரஹமஹுல்லா அவங்க என்ன செஞ்சாங்க தெரியுங்களா? அவங்க சஜிதாவுல போய் அல்லாஹுவே ரப்பே என் இறைவா, இவர்களை செய்ய வேண்டிய வேலை நான் செய்து விட்டேன், உன்னுடைய இல்லத்துக்கு நான் கொண்டு வந்து விட்டேன், இதற்கு பிறகு ஓ வேலையை செய்ய. எப்படி கேட்கிறாங்க? அல்லாஹுவே ரப்பே என்னை படைச்சவனே, என்ன செஞ்ச, உன்னுடைய இல்லத்துக்கு கொண்டு வந்து விட்டேன், இதற்கு மேல் ஓ வேலையை ஆரம்பி. அப்ப அவங்க என்ன நினைச்சுக்கிட்டு தொழுகிறாங்க? அல்லாஹ்வுக்காக தொழுகல, நல்ல போதை தரக்கூடிய பொருள் கிடைக்கும் என்பதற்காக தொழுகிறாங்க. அந்த ரெண்டு ரக்காயத்தை ரெண்டு இளைஞர்களும் தொழுதாங்க. என்ன ஆனது? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர். இன்ன ஸலாத்த, அந்த தொழுதாங்களே அந்த தொழுக தன்கா அவங்கள தடுத்துருச்சு. அனில் ஃபஹ்ஷா, அருவருக்கக்கூடிய காரியம் இருந்துச்சுல, போதை தரக்கூடிய அந்த பொருளை என்ன செய்ய, இன்னைக்கு நாம பாக்குறோமா இல்லையா? பஸ்ல போவோம், பக்கத்துல வந்து நல்லா நீட்டா ட்ரெஸ் பண்ணி உட்காந்துருப்பான், பார்த்தா பாக்கெட்ல கையை விடுவான், விட்டுட்டு என்ன செய்வான், எடுத்து அப்படியே வாயில ஒரு தடவு தடவுறான், வாயில ஒரு தடவு தடவுறான். பாய் கொஞ்சம் நவுந்து உட்காந்துக்கிறீங்களா, அதிகமாக நான் எச்சி துப்புவேன், என்ன சொல்ற அப்படிங்கிற. ஆனா அப்ப அதே போல ஹசன் பசர் ரஹமத்துல்லா அலைஹி அவங்க அப்படி போதை சாப்பிடக்கூடிய அந்த பொருளை சாப்பிடக்கூடிய அந்த இளைஞர்களை பள்ளி வாயிலுக்கு அழைத்துட்டு வந்து, இறைவா நீதான் இவர்களுக்கு என்ன செய்ய வழிகாட்ட வேண்டும் என்று சொல்லி சஜிதாவில் விழுந்து அல்லாஹ் அல்லாஹ் என்று அழைத்தார்கள். அல்லாஹ் என்ன செஞ்சா ரெண்டு பேர்த்தையும் மாத்தினா, இன்ன ஸலாத்து தன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர். அப்ப நாம பார்க்கின்ற பொழுது அல்லாஹ்வை அழைக்குகின்ற பொழுது அல்லாஹ் நிச்சயமாக நம்மவர்களுக்கு பதில் கொடுப்பான். பத்ர் போர் நாம் அறிந்ததுதான், அதனுடைய வரலாறுகள் தெரியும், அதனுடைய சிறப்புகள் தெரியும். அந்த பத்ர் போர் நடப்பதற்கு முன்பு பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட செய்தி என்ன? என்ன கேட்டார்கள்? சஜிதாவிலே விழுந்து, யா அல்லாஹ், இந்த போரிலே எங்களுக்கு வெற்றியை கொடு, யா அல்லாஹ் எங்களுக்கு வெற்றியை கொடு, ஒரே அல்லாஹ் அல்லாஹ் என்று சொல்லித்தான் அந்த பத்ரிலே சஜிதாவிலே கேட்டாங்க. அல்லாஹ் இறக்குனா வழக்கது நசரக்குமுல்லா, அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்தான். பி பத்ரின், பத்ரு என்ற போரில் அல்லாஹ் உதவி செஞ்சா. அப்ப நாம பார்க்குகின்ற பொழுது அல்லாஹ் அல்லாஹ் என்று அழைக்குகின்ற பொழுது அண்ணல பெருமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இக்கட்டான மிகவும் அதாவது ரொம்பவும் சிரமமான ஒரு சூழ்நிலை, இந்த போர் முஸ்லிம்களுக்கு ஜெயிக்கவில்லை என்று சொன்னால், முஸ்லிம்களுக்கு வெற்றி கிடைக்கவில்லை என்று சொன்னால், முஸ்லிம்கள் இருக்க முடியாது, உலகத்தில் இருக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலையில் பெருமானார் அவர்கள் சஜிதாவில் விழுந்து ஒவ்வொரு வினாடியும் அல்லாஹுவே அல்லாஹுவே ரப்பே, என்னை படைச்சவனே, ஒரு மகத்தான வெற்றியை கொடு, அந்த வெற்றியை உன்னால தான் கொடுக்க முடியும் என்று அல்லாஹ் அல்லாஹ் என்று அழைத்தார்கள். அல்லாஹ் அழைப்புக்கு பதில் கொடுத்தாரா இல்லையா? அப்ப நாம பார்க்குகின்ற பொழுது, அதாவது நாம் பார்க்கின்ற பொழுது அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே 2500 தடவை அல்லாஹ் அல்லாஹ் என்ற வார்த்தையை சொல்லி காட்டுகிறான். குர்ஆனிலே பார்க்கின்ற பொழுது 2500 தடவை அல்லாஹ் அல்லாஹ் என்ற வார்த்தையை அல்லாஹ் தஆலா இடம்பெற செய்திருக்கிறான். அப்ப அந்த அல்லாஹ் என்ற வார்த்தை நம்முடைய நாவிலே சதாவும் வர வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். நாம் பார்க்கின்ற பொழுது அதாவது இதா அசாபத்துன், இதா அசாபத்துன், நம்மவர்களுக்கு ஏதாவது ஏற்பட்டால், பலாகுன் முசீபத்துகள், அவு ஜகுதுன் சோதனைகள் நோய்கள் ஏற்பட்டால், ஃபதகூலு நீங்க சொல்லுங்கள். எப்படி சொல்லுங்கள்? அல்லாஹ் அல்லாஹ் ரப்பி லா ஷரீக லஹு. இந்த வார்த்தையை யார் சொல்லுகிறார்களோ 1400 ஆண்டுகளுக்கு முன்பு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஏதாவது நோய் யாருக்காவது ஏற்பட்டு அந்த நேரத்திலே அல்லது யாருக்காவது கஷ்டமான நேரத்திலே இக்கட்டான நேரத்திலே அல்லாஹ் அல்லாஹ் ரப்பி என்று அழைத்தால், ஃபயகூலு நீங்கள் சொல்லுங்கள். எப்படிங்க? அல்லாஹ் லா துஷ்ரிகூன பிஹி, எதை கொண்டு நான் இணை வைக்க வேண்டும் மாட்டேன் என்று அல்லாஹ்விடத்திலே நீங்கள் கேட்டால் எப்படிப்பட்ட கேன்சராக இருந்தாலும் அந்த நோய் நீக்குவான் அல்லாஹ். அண்ணல பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். சாதாரண நோய் அல்ல, அந்த நோய்க்கு இருக்கக்கூடிய அறிகுறியையும் அல்லாஹ் தஆலா அழித்து விடுகிறார். அண்ணல பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது ஒரு காலம் பொய்யாகாது.
அன்பிற்குரித்தானவர்கள், இன்னைக்கு நான் பார்க்கிறோம், மற்ற மற்ற மதங்களில் எல்லாம் நீங்கள் பார்க்கின்ற பொழுது கடவுளுடைய பெயர்களை வைத்திருப்பார்கள். கிறிஸ்துவ மதமாக இருந்தாலும் மற்றதாக இருந்தாலும் அவர்கள் கடவுளுடைய பெயர்களை வைத்திருப்பார்கள். ஆனால் அல்லாஹ்வுடைய பெயரை அல்லாஹ் யாருக்கும் வைக்காத அளவுக்கு பாதுகாத்திருக்கிறார். ஆனால் நான் பார்க்கின்ற பொழுது ஒரு இடத்துல பார்க்கின்ற பொழுது காபத்துல்லா என்று ஒரு ஆளுக்கு பேர் வச்சிருக்காங்க. எப்படிங்க காபத்துல்லான்னு பேர் வச்சிருக்காங்க. ஆனா உலகத்துல யாருக்காவது அல்லாஹ் என்று பேர் வைத்திருக்கிறார்களா? வைக்க மாட்டாங்க. அல்லாஹ் பாதுகாத்திருக்கிறான். அப்ப அல்லாஹ் என்ற பெயரை அல்லாஹ் தனக்கு மட்டும்தான் அதை சூட்ட முடியும், வேற யாருக்கும் அல்லாஹ் என்பதை நீங்க மற்றவர்களை எடுத்து பாருங்கள், வேற எங்க ஆளுங்கள் எங்க எடுத்து பாருங்கள், கடவுளுடைய பெயரை சூட்டியிருப்பார்கள். ஆனால் அல்லாஹ் தன்னுடைய பெயரை சூட்டாத அளவுக்கு பாதுகாத்திருக்கிறான் என்று நான் பார்க்கின்ற பொழுது, அப்ப நாம் இக்கட்டான சிரமமான சூழ்நிலைகள் வருகின்ற பொழுது எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் சரி, நாம் என்ன நினைக்கிறோம், இந்த டாக்டர் ஃபேமிலி டாக்டர் இவர் நம்மளை பாதுகாப்பாரு, இவர்கிட்ட போன சரியா போற. ஆனா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, எப்பா உனக்கு நோய் வந்தாலும் கஷ்டம் வந்தாலும் சிரமம் வந்தாலும் மனிதர்களுக்கு வரத்தான் செய்யும். ஆனால் நீ முதல்ல யாரை அழைக்கணும்? அல்லாஹுவை அழைக்கணும். அல்லாஹுவை அழைத்தால் அல்லாஹ் நிச்சயமாக உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த நோயை, கஷ்டத்தை, சிரமத்தை நீக்குவான் என்று அண்ணல் பெருமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள் என்று சொன்னால், நாம் எல்லோர்களையும் அழைத்து விட்டு கடைசியாக டாக்டர் எல்லாம் மருத்துவர்கள் எல்லாம் கைவிட்ட பிறகு அல்லாஹ் அல்லாஹ் என்று அழைத்தால் அல்லாஹ் பதில் கொடுப்பானா? அண்ணல பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சொல்லியிருக்கிறார்கள், இதா அசாபத்துன், அதான் உங்களுக்கு எவ்வளவு பெரிய கஷ்டங்கள் சோதனைகள் வந்தாலும். ஆகையினால் நான் பார்க்கின்ற பொழுது எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா அந்த அல்லாஹ் என்ற அந்த வார்த்தையை உணர்ந்து தொழுகையிலே கூட அல்லாஹ்வுடைய பேர் 99 பேர் இருக்கு, ரஹ்மான் ரஹீம். ஆனா அல்லாஹ் என்ன வச்சிருக்கிறார்? தொழுகையில ஆரம்பத்தில் அல்லாஹு அக்பர் அல்லாஹ்வை சொல்லிட்டு நீ தொழுகை ஆரம்பி. ரஹ்மான் அவனுடைய பேரு, ரஹீம் அவனுடைய பேரு, நிறைய பேர் இருக்கு. ஆனா அல்லாஹ் என்ன வச்சிருக்கா? அல்லாஹ் என்று சொல்லித்தான் நீங்கள் தக்பீர் கட்ட வேண்டுமே தவிர ரஹ்மான் ரஹீம் என்று தக்பீர் கட்டக்கூடாது. அப்ப அல்லாஹ்வுக்கு வலில்லாஹில் அஸ்மாவுல் ஹுஸ்னா, அல்லாஹ்வுக்கு பல பெயர்கள் இருந்தாலும் அல்லாஹ் நேசிக்கக்கூடிய விரும்பக்கூடிய பெயர் அல்லாஹ் ரப்பு என்கிற வார்த்தையை நாம் அதிகம் அதிகம் சொல்லுவோம். நீங்கள் பார்க்கின்ற பொழுது ஏதாவது கஷ்டமா சிரமமா தனிமையில உட்கார்ந்து அல்லாஹ் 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 என்று நீங்கள் அழைத்து பாருங்கள். இப்பொழுது சொல்லுகிறேன், நீங்கள் சரியாக ஒரு 10 நிமிடம் தனிமையில உட்கார்ந்து அல்லாஹ் என்று அழைத்து பாருங்கள். அதற்கு பிறகு உங்களுடைய உள்ளத்தில் ஏற்படக்கூடிய அந்த ராகத்து எப்படி இருக்கிறது என்பதை நீங்கள் சொல்லுங்கள். அண்ணல பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். ஆகையினால் எல்லா வல்ல அல்லாஹ் தஆலா எது நடந்தாலும் அல்லாஹ்வை அழைக்கக்கூடிய நன்மக்களாக உங்களையும் என்னையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு.